காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 6, பகுதி 4. வாதாபி கணபதி சரித்திர விவரங்கள். திருச்செங்காட்டங்குடி ஊருக்கே வாதாபி கணபதி வந்து சேர்ந்தார். அநேக கணபதி பேதங்களில் வாதாபி கணபதி என்று ஒருத்தர் உண்டு. வாதாபி என்ற அசுரனை ஜெரித்து கொள்வதற்காக அகஸ்தியர் உபாசித்த கணபதி அவர். திருச்செங்காட்டங்குடிக்கு வந்து சேர்ந்தவர் இவரே. வாதாபி என்ற அசுர வதத்துக்கு காரணமான அவர் எந்த ஊரிலிருந்து வந்தாரோ அந்த ஊருக்கும் பேர் வாதாபிதான். அசுர வாதாபி வாழ்ந்து வந்த ஊருக்கு பிற்காலத்தில் அவன் பெயரே ஏற்பட்டுவிட்டது. அது சாளுக்கிய ராஜ வம்சத்தவர்களின் தலைநகராக ஆயிற்று. சாளுக்கிய ராஜாக்களின் புலிகேசி என்று பெயர் உள்ளவர்கள் 2 பேர் இருந்திருக்கிறார்கள். புலிகேசி என்று தப்பாக சொல்கிறார்கள். புலியும் இல்லை, எலியும் இல்லை. சாளுக்கிய சாசனங்களில் செப்பேடுகள் சம்ஸ்கிருதத்தில்தான் இருக்கும், கல்வெட்டுக்கள் கன்னடத்தில் இருக்கும். அப்படி கன்னடத்தில் புலகேசி என்று சொல்லியிருக்கிறது. அதை பல பேர் பல தினுசாக ரூபம் பண்ணி ஒவ்வொரு அர்த்தம் சொல்கிறார்கள். பொலே என்பதற்கு தமிழ் மூலம், தெலுங்கு மூலம், கன்னட மூலம் எல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் அந்த வம்சத்தினர்களில் ராஜாவான பிறகு எல்லாருமே சம்ஸ்கிருத பெயர்கள்தான் வைத்து கொண்டிருப்பதால் இந்த பெயரை புலகேசின், புலகேசி என்று சம்ஸ்கிருதமாகவே சரித்திர ஆசிரியர்கள் தீர்மானம் பண்ணி இங்கிலீஷில் அப்படித்தான் எழுதுகிறார்கள். புலகேசி என்றால் புலகாங்கிதம் அடைவதென்கிறோமே, அப்படி ஆனந்தத்தில் மயிர்கூச்செடுத்திருப்பவன் என்று அர்த்தம். ரிஷிகேசன் என்று தப்பாக சொல்லும் ஹிருஷிகேசன் என்ற பெயருக்கும் அப்படி ஒரு அர்த்தம் உண்டு. ஹிருஷீகம் என்றால் இந்திரியங்கள், அவற்றை அடக்கியாளும் ஈசன் ஹிருஷிகேசன் என்று ஆச்சாரியால் விஷ்ணு சகஸ்ரநாம பாஷ்யத்தில் ஒரு அர்த்தம் சொன்னாலும், சூரிய சந்திர ரூபங்களில் பகவான் உள்ளபோது அவற்றின் கேசம் போன்ற ரஷ்மி, அதாவது கதிர்களால் உலகத்தை மகிழ்விப்பதாலும் இப்படி பெயர் என்று இன்னொரு அர்த்தமும் கொடுத்திருக்கிறார். ஹிருஷ் என்கிற தாது மயிர் கூச்செடுக்கும் அளவுக்கு மகிழ்ச்சி உண்டாக்குவதை குறிக்கும். வீர தீர சாகசங்களை ஒரு ராஜா தானும் மயிர்கூச்செறிந்து செய்வான். அதை பார்க்கிற கேட்கிறவர்களும் மயிர்கூச்செறியும்படி பண்ணுவான். அப்படி புலகமடையச் செய்கிறவனே புலகேசி. புலம் என்றாலே புலகம்தான். புலகமற்ற கேசம் உடையவன் புலகேசி. புலக பிளஸ் ஈச, புலகம் அடைந்தவனும் ராஜாவாக இருக்கிறவனும் என்றும் பிரித்து சொல்லலாம். எனக்கு ஒன்று தோன்றுகிறது. நாம் பார்க்க போகும் கதையிலே வரும் இரண்டாவது புலகேசிக்கு போட்டியாய் இருந்த 2 பெரிய ராஜாக்களில் ஒருத்தன் மகேந்திரவர்ம பல்லவன். அவனை விட பெரிய போட்டி வடதேசத்தில் பெரிய சாம்ராஜ்ய அதிபதியாயிருந்த ஹர்ஷவர்தனன்.
ஹர்ஷ என்ற பேரும் ஹ்ருஷ் தாதுவில் உண்டானதுதான். அதாவது ஹர்ஷ என்பதற்கும் ஆனந்தத்தில் மயிர்கூச்செடுத்திருப்பவன் என்பதுதான் அர்த்தம். அந்த ஹர்ஷனையே புறமுதுகு காட்டும்படி பண்ணியவன் புலகேசி. அதனாலேயே அந்த பெயரின் அர்த்தத்தையே கொண்ட புலகேசி பெயரை தானும் வைத்து கொண்டிருப்பான் போலிருக்கிறது. ராஜாவாவதற்கு முந்தி அவனுக்கு பேர் எரையம்பா என்பது. இது கன்னட பேர். ராஜாவான பிறகு சம்ஸ்கிருத பேர் வைத்து கொண்டபோது தன் பாட்டனார் பேர் புலகேசி என்று இருப்பதையும் அது தன்னுடைய முக்கியமான போட்டியாளனான ஹர்ஷன் என்பதற்கே இன்னொரு வார்த்தையாகவும் இருப்பதை பார்த்து அந்த பெயர் சூட்டி கொண்டிருப்பானோ என்று தோன்றுகிறது. கேசத்திற்கு அழகம் என்று ஒரு பேர். யக்ஷராஜனும் பணத்துக்கு தேவதையுமான குபேரனுக்கு அழகேசன் என்று ஒரு பேர். அவனுடைய ராஜதானி அழகாபுரி. ரோமாஞ்சம் உண்டாக்கும் சிறப்பை அழகேசன், ஹிருஷிகேசன், புலகேசி முதலிய பெயர்கள் காட்டுகின்றன. இரண்டாவது புலகேசி சமாச்சாரத்திற்கு வருகிறேன். முதலில் சிற்றப்பாவால் வஞ்சிக்கப்பட்டு ராஜ்ய அதிகார உரிமையை இழந்து கஷ்டப்பட்டான். அப்புறம் புஜபல பராக்கிரமத்தால் சிற்றப்பாவை வீழ்த்தி சிம்மாசனம் ஏறினான். சளுக்கிய ராஜாக்களுக்குள்ளேயே தலை சிறந்த இடம் பெற்றான். சத்தியத்திற்கு புகலிடமாய் இருப்பவன் என்று அர்த்தமுள்ள சத்யாச்சிரயன் என்ற பட்டத்தோடு ஆட்சி நடத்தினான். ராஜாதி ராஜ ஹர்ஷவர்தனனும் தன்னை எதிர்த்து போராட முடியாதபடி கலங்கடித்து அவன் நர்மதைக்கு வடக்கோடு ராஜ்யத்திற்கு எல்லை கட்டி கொண்டு திரும்பும்படி பண்ணினான். அப்போது தமிழ் தேசத்தில் பெரிய ராஜ்ய அதிபதியாக இருந்தவன் பல்லவ ராஜாவான மகேந்திரவர்மா. மகேந்திர விக்ரமவர்மன் என்பது அவனே அவன் எழுதிய மத்தவிலாச பிரகசனம் என்ற ஹாஸ்ய நாடகத்தில் சொல்லிக்கொள்ளும் பெயர். சிற்பக்கலையும் சங்கீத கலையும் என்னாலும் கொண்டாடத்தக்க பெரிய கலைஞனாகவும் ரசிகனாகவும் இருந்தவன். அவன் மேல் புலகேசி படையெடுத்து பல்லவ சைன்யம் காஞ்சிபுரம் கோட்டைக்குள்ளேயே முடங்கி போகும்படி செய்து ஜெயித்து விட்டான். இது தீர்மானமாக சாசன ஆதாரங்களில் தெரிவதாக சரித்திர ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். மகேந்திரவர்மாவுக்கு சில தலைமுறைகளுக்கு அப்புறம் ராஜ்ய அதிகாரம் அந்த வம்சாவளியின் நேர் வழியில் போகாமல் தாயாதி வம்சாவளியில் வந்த நந்திவர்மா என்பவனுக்கு போயிற்று. அவன் சோமயாகம் செய்த பாரத்வாஜ கோத்திர பிராமணன் ஒருவனுக்கு பூதானம் செய்தபோது சாசனம் பண்ணிய செப்பேட்டு கொத்தை காசாக்குடி பிளேட்ஸ் என்று விசேஷித்து சொல்வார்கள். ஏனென்றால் அதில் தானம் தரும் ராஜாவான பல்லவனின் வம்ச பூர்வீகர்கள் பற்றி அநேக விவரங்கள் இருக்கின்றன. அதில் மகேந்திரவர்மா புள்ளலூரில் ஒரு பெரிய வெற்றி அடைந்ததாக இருக்கிறது. வெற்றி அடைந்ததாக இருக்கிறதே ஒழிய யார் மேல் வெற்றி என்று அதில் இல்லை. பல்லவர்களின் ஜன்ம சத்ருவான சளுக்கியர்களின் மேல்தான் இருக்க வேண்டும் என்று ஊகம்தானே ஒழிய தீர்மானமாக முடிவாகவில்லை. ஆனால் புலகேசியிடம் மகேந்திரவர்மா அபஜயம் அடைந்தது தீர்மானமாக தெரிகிறது என்கிறார்கள்.
புள்ளலூரில் பல்லவ சைன்யம் சளுக்கிய சைன்யத்தை ஜெயித்திருந்தால் கூட அது நம் எல்லைக்குள் வந்தவர்களை அவர்களுடைய ராஜ்யத்திற்கு திரும்பி போகும்படி செய்வதோடு முடிந்து போயிருக்க வேண்டும். சளுக்கியர்கள் பல்லவ எல்லைக்குள்ளேயே வந்து ஜெயித்த மாதிரி அப்போது பல்லவர்கள் சளுக்கிய எல்லைக்குள்ளேயே தொடர்ந்து போய் அவர்களை ஜெயிக்கவில்லை. அந்நிய ராஜா ஒருத்தனை அவன் ஊருக்குள்ளேயே போய் வெற்றி கொள்வதற்குத்தான் பெருமை அதிகம். ஆனபடியால் புலகேசியிடம் பட்ட பரிபவம், அதாவது தோல்வி இருக்கிறதே, பல்லவ வம்சத்திற்கு ஆறாத புண்ணாகிவிட்டது. ராஜரத்தமா பழிக்கு பழி வாங்கணும் என்ற வர்மம் உண்டாயிற்று. ஆனாலும் அது நிறைவேறாமலே மகேந்திரவர்மா கண்ணை மூடிவிட்டான். அவன் பிள்ளை நரசிம்மவர்மா, மாமல்லன் என்று பெயர் வாங்கின அந்த வீராதி வீரன் காலத்தில்தான் பழி வாங்க முடிந்தது. அவன் வாதாபி மேலே படையெடுத்து போய் ஹதாகதம் பண்ணி ஜெயித்து விட்டான். புலகேசி நேரே பல்லவ ராஜதானியான காஞ்சிக்கு உள்ளே போய் அதை ஜெயிக்கவில்லை. மகேந்திரனை காஞ்சி கோட்டையை மூடிக்கொண்டு உள்ளே இருக்கும்படி பண்ணி வெளியில்தான் ஜெயித்தான். மாமல்லனோ பதிலடி என்று அதைவிட உக்கிரமாக சளுக்கிய ராஜதானியான வாதாபிக்கு உள்ளேயே போய் அதோடு நகரத்தையே நாசப்படுத்திவிட்டான். சாத்திரம் சாத்திரம் என்று ஒரு வார்த்தை சொல்கிறோம். ஆத்திரம் சாத்திரம் என்று சேர்த்து சொல்கிறோம். ஒருத்தரிடம் தீராத பகையோடு பழிக்கு பழி வாங்கணும் என்று இருப்பதை சாத்திரம் என்கிறோம். அந்த வார்த்தைக்கு நேர் அர்த்தம் சத்திரிய குணம் என்பதுதான். சத்திரியனின் தன்மை சாத்திரம். அந்த ஜாதிக்காரர்களிடம் எத்தனையோ உயர்ந்த தன்மைகளும் பண்புகளும் இருந்தும் கூட தீராத துவேஷம்தான் சாத்திரம் என்றாகியிருப்பதிலிருந்து ஆட்சி அதிகாரம் எப்படி ஒருத்தரை கெடுக்கிறது, கத்தி பிடித்து விட்டால் எப்படி தலையை சீவுவதில் புத்தி போகிறது என்று தெரிந்து கொள்ளலாம். சத்திரிய ஜாதிக்காரர்கள் போட்டுக்கொள்ளும் அடைமொழி வர்மா என்பது. வர்மம் என்றால் நேர் அர்த்தம் கவசம் என்பது. சத்திரியர்கள் கவசதாரிகளாக இருப்பதால் வர்மா ஆகிறார்கள். அது மாத்திரமில்லை, கவசம் எந்த அடியையும் தான் வாங்கி கொண்டு ஒரு தேகத்தை ரட்சிக்கிற மாதிரி ஒரு தேசத்தை ஆபத்துகளிலிருந்து தங்கள் உயிரையும் பணயம் வைத்து ரட்சிப்பது சத்திரியர்களே ஆகையாலும் அவர்கள் வர்மா ஆகிறார்கள். ஆனாலும் நாம் வர்மம் பாராட்டுவது என்று சொல்லும்போது இந்த நல்ல விஷயங்களை நினைத்தா சொல்கிறோம்? பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று கருதி கொண்டு இருப்பதைத்தானே வர்மம் என்கிறோம். சாத்திரம் வர்மம் என்ற வார்த்தைகளின் நடைமுறை வழக்குகள் பதவியும் ஆயுத பலமும் மிதமிஞ்சினால் உண்டாகக்கூடிய குரூர குணத்தை காட்டுவதாக இருக்கின்றன. ராஜாக்கள் ஒரே சத்துவமாக சாதுவாக இருக்க முடியாதுதான். நம்முடைய ராஜநீதி சாஸ்திரங்களின்படி அப்படி இருக்கக்கூடாதும் தான். தர்மயுத்தம், தங்களை ஜெயித்தவர்களை திரும்ப தாக்கி ஜெயிப்பது எல்லாம் அவர்களுக்கு வீர கடமையாகவே சொல்லியிருக்கிறது.
ஆனாலும் அதில் கட்டுப்பாடு வேண்டும். சத்ரு ராஜாவின் மேல், சைன்யத்தின் மேல் ராட்சசத்தனமான நடவடிக்கை எடுக்கக்கூடாது. யுத்தத்தில் சேராத ஊரார் மேல், ஊர் மேல் ராட்சச தாக்குதல் பண்ணவே கூடாது. லங்காபுரிவாசிகள் அசல் ராட்சசர்களே ஆனதால் அந்த ஊரை ஹனுமார் தகனம் பண்ணியது. அது மற்ற ஊர்களுக்கும் சிவிலியன் பாப்புலேஷனுக்கும், அதாவது படையில் சேர்ந்திராத ஏனைய சகஜமான பிரஜைகளுக்கும் பொருந்தாது. வேத பிராமணர்களை நிரம்ப ஆதரித்தவனும் சம்ஸ்கிருத கடிகைகளை நிரம்ப போஷித்தவனும் தெய்வ வழிபாட்டை நன்றாக வளர்த்தவனும் அதன் உபாங்கமாக லோகமெல்லாம் புகழும்படி சிற்பக்கலைக்கு விசேஷ முன்னேற்றம் கொடுத்தவனுமான நரசிம்மவர்மா மாதிரியான ராஜாவை கூட சாத்திரம் வர்மம் என்பது விட்டு வைக்கவில்லை. அதனால்தான் அவன் சளுக்கியர்களின் தலைநகரமான வாதாபியை துவம்சம் பண்ணி தரைமட்டமாக்கினான். வாதாபி கொண்ட நரசிம்ம போத்தரையன் என்று பட்டப்பெயர் சூட்டிக் கொண்டான். வாதாபியிலேயே அவன் அந்த ஊரை ஜெயித்ததை பெருமையாக பிரகடனம் பண்ணி கொண்ட ஒரு சிலாசாசனம் இன்றைக்கும் இருக்கிறது. சளுக்கியர்கள் மாத்திரம் சளைப்பார்களா? சாத்திரத்தில் பல்லவர்கள் மண்ணை கவ்வும்படி பண்ணி பதிலடியாக அவர்களுடைய ராஜதானியான காஞ்சிபுரத்தை மண்ணோடு மண்ணாக்கணும் என்பதே அந்த ராஜவம்சத்துக்கு சதா சிந்தனையாயிற்று. நரசிம்மவர்மாவுடைய வெற்றிக்கு சுமார் ஒரு நூற்றாண்டுக்கு அப்புறம் சளுக்கிய ராஜாவாக இருந்த இரண்டாவது விக்ரமாதித்தன் ஆசைப்பட்டபடியே பல்லவர்களை ஜெயித்து விட்டான். காஞ்சிபுரத்தையும் அவன் பிடித்து விட்டான். அப்போது மட்டும் விக்ரமாதித்தன் தன் சாத்திரத்தை நன்றாக தீர்த்து கொள்ள வேண்டும் என்று பிடிவாதமாய் இருந்திருந்தால் காஞ்சியை தரைமட்டமாக மண்ணோடு மண்ணாகவே பண்ணியிருக்க முடியும். அல்லது எரியூட்டி விழா நடத்தி சாம்பலே ஆக்கியிருக்க முடியும். அப்போது அங்கே சிற்ப விசேஷத்துக்கு இதைவிட ஒரு கோயில் இருக்க முடியாது என்று இன்றைக்கும் நாம் சொல்கிற கைலாசநாதர் கோவிலும் முளைத்துவிட்டது. இரண்டாவது பரமேஸ்வரவர்மாவுக்கு முந்தைய அரசனாக இருந்த ராஜசிம்மன் காலத்திலேயே அந்த அற்புதமான கோவில் எழும்பிவிட்டது. விக்ரமாதித்தன் நினைத்திருந்தால் அதை தரைமட்டமாக பண்ணியிருக்கலாம். அப்படி கூட ஒரு ஹிந்து ராஜாவே ஒரு ஹிந்து கோயிலை இடிப்பானா என்றால், சாத்திரம் என்று சொன்னேனே, அதில் கண்மூடி போய் இப்படியும் சில நடந்துதான் இருக்கிறது. நம் சங்கர மடங்களில் ஒன்றிலேயே இந்த மாதிரி நடந்திருக்கிறது. நம்புவதற்கு கூட முடியாமல் இருக்கும். ஒரு துருக்க ராஜா அந்த மடத்திடம் ரொம்ப அபிமானம் பக்தியே வைத்திருந்தான். அவனுக்கு சத்ருவாக இருந்த ஹிந்து ராஜாவின் ஹிந்து கமாண்டர் என்ன பண்ணினான் என்றால், இந்த மடாதிபதி நம் விரோதி ராஜாவின் பக்தி விசுவாசத்தை பெற்றிருப்பவர் அல்லவா, அதனால் இந்த மடத்தையும் தாக்க வேண்டும் என்று முடிவு பண்ணி அப்படியே படைகளை ஏவிவிட்டான். அவர்களும் எல்லாரும் ஹிந்துக்கள்தான், நம்முடைய மதத்துக்கே புத்துயிர் தந்த பகவத்பாதாள் பெயரில் உள்ள மடமாச்சே என்று கூட பார்க்காமல் மடத்திலே புகுந்து சூறையாடினார்கள். ஒரு புண்ணிய ஸ்தலத்திற்கு, குரு பீடத்திற்கு இப்பேற்பட்ட அபச்சாரம் பண்ணியவர்கள் வாழ மாட்டார்கள், அழிந்துதான் போவார்கள் என்று அப்போது அந்த துருக்கராஜா அந்த மடத்து சுவாமிகளுக்கு எழுதிவிட்டு தானே திரவியம் அனுப்பி மடத்தை ஜீர்ணோத்தாரணம் செய்வதற்கு உபகரித்திருக்கிறான். ஆத்திர சாத்திரங்கள் எது வரைக்கும் கொண்டு விடுகிறது என்பதற்காக சொல்ல வந்தேன்.
க்ஷாத்திரத்தை மனசார தீர்த்து கொள்வதற்கு வாய்ப்பாக காஞ்சிபுரம் சளுக்கிய விக்ரமாதித்யனிடம் பிடிபட்டுவிட்டது. வாதாபியை தரைமட்டமாக்கினதற்கு அவன் பழி தீர்த்து கொள்ள நல்ல சந்தர்ப்பம். சத்ரு வம்சம் கட்டிய முதல் கட்டிடக் கோவிலான கைலாசநாதர் ஆலயம் சிற்ப சௌந்தரியம் அத்தனையையும் சொரிந்து கொண்டு அவனுக்கு முன்னாடி நின்றது. அவன் ஒரு ஹூம் போட்டிருந்தால் சேனா வீரர்கள் அதை தூள் பண்ணியிருப்பார்கள். அப்படிப்பட்ட அந்த சமயத்தில்தான் அவனுக்கு ஆச்சரியமாக மனசு மாறிற்று. திடீரென்று அவன் ஏற்கனவே சிவமந்திர தீட்சை பெற்றிருந்ததால் அதன் விளைவாக சிவபக்தி தான் பெருக்கெடுத்ததோ அல்லது கலாரசிக உணர்ச்சி தான் பெருக்கெடுத்ததோ அல்லது இரண்டும் சேர்ந்து வந்ததோ, கோயிலை தொடப்படாது என்று ஆக்ஞை பண்ணிவிட்டான். ஏதோ கல்லிலே செதுக்கி வைத்த சிற்பங்களிடம் மட்டும்தான் அவனுக்கு இப்படி நல்ல எண்ணம் வந்ததென்று இல்லை. சத்ருப்பட்டணத்தில் ஜனங்கள் இருந்தார்களே, அவர்களிடமே நல்ல மனுஷாபிமானம் உண்டாகிவிட்டது. நாம் இந்த ஊரை எப்போது ஜெயித்தோமோ அப்போது இந்த ஊர்வாசிகள் நம் பிரஜைகளாகிவிட்டார்கள். நம்முடைய பிரஜைகளுக்கே நாம் ஹிம்சை கொடுப்பதா என்ற ஒசந்த நினைப்பு அவனுக்கு உண்டாயிற்று. அதனால் நெருப்பை வைத்து கொளுத்தி கதற கதற அடிப்பதற்கு நேர் மாறாக காஞ்சிபுரவாசிகளுக்கு யதேஷ்டமாக தான தர்மங்கள் செய்தான். கைலாசநாதர் கோயிலுக்கும் நிறைய செய்தான். புதுசாக புகுந்து கொள்ளையடிக்காமல் விட்டதோடு ஏற்கனவே கொள்ளையடித்திருந்ததையெல்லாம் கூட நிறைய போட்டு அந்த கோயிலுக்கு திருப்பி விட்டான். கைலாசநாதர் கோயிலுக்கு முன்னால் உள்ள மண்டபத்தில் தூண் ஒன்றிலேயே இந்த விவரங்களை அவன் கன்னடத்தில் பொறித்து வைத்திருக்கிறான். கலிங்க யுத்தத்திற்கு அப்புறம் அசோகர் மனசு மாறினது எல்லாருக்கும் தெரியும். அதோடு சேர்த்து நினைக்கிற விதத்தில் இப்படி ஒன்று எனக்கு தெரிந்ததை சொன்னேன். கைலாசநாதர் கோவிலின் அழகில் சொக்கிய விக்ரமாதித்தன் அதை இருக்க விட்டது மட்டுமில்லை, அதற்கு ஜோடி சேர்க்கிற மாதிரி ஏறக்குறைய அதன் அச்சாகவே தன் ஊருக்கு திரும்பின பிறகு விரூபாட்சர் கோயில் என்று கட்டினான். அதற்காக தமிழ்நாட்டு சிற்பிகளை மரியாதை பண்ணி அழைத்து கொண்டு போனான். வாதாபி இப்போது பாதாமி என்று சொல்கிறார்கள். ஐஹோளே, பட்டடக்கல் என்று 3 ஊர்கள் கிட்ட கிட்டக்க கன்னட தேசத்தில் பீஜப்பூர் ஜில்லாவில் இருக்கின்றன. ஐஹோளே தான் சளுக்கியர்களின் முதல் தலைநகரம். அப்புறம் வாதாபி தலைநகரமாயிற்று என்று கூட சொல்கிறார்கள். பக்கத்திலேயே இருந்த பட்டடக்கல்லையும் செகண்ட் கேபிட்டலை போல மதித்தார்கள். சில புது ராஜாக்கள் பட்டத்துக்கு வந்தபோது பட்டாபிஷேகம் கூட பட்டடக்கல்லில் பண்ணியிருக்கிறார்கள். அந்த ஊர் பேரே அதனால் தான் அப்படி ஏற்பட்டதோ என்னமோ. பிள்ளையாரை பற்றி ஆரம்பித்துவிட்டு வாதாபி கீதாபி என்று எங்கேயோ சுற்றி கொண்டிருக்கிறேனே, என்ன சம்பந்தம் என்றால் ரொம்ப சம்பந்தம் இருக்கிறது. விக்னேஸ்வரரோடு ரொம்பவும் சம்பந்தப்பட்டவர் அகஸ்திய மகர்ஷி. 2 பேரும் தொப்பை வயிற்றுக்காரர்கள். அகஸ்தியர் அங்குஷ்ட மாத்திரர், அதாவது கட்டை விரல் அளவே ஆனவர், குருமுனி என்று சொல்கிறது. பிள்ளையாரையும் வாமன ரூப என்று சொல்லியிருக்கிறது. வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே.
வாமன ரூப என்றால் குள்ள உருவம், வாமன அவதாரம் மாதிரி வக்ரதுண்ட மகாகாய என்று ஒரு பக்கம் மகா பெரிய சரீரம் உடையவர் என்றும் சொல்லி, இன்னொரு பக்கம் வாமன ரூபர் என்றும் வர்ணித்திருக்கிறது. பெருசு சிறுசு எல்லாம் அவர்தான், அணுவும் அவர்தான், அகிலாண்டமும் அவர்தான் என்று தாத்பரியம். அணுவுக்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் என்று ஔவை அகவலில் சொல்லியிருக்கிறாள். ஹம்பியில் பெருசு பெருசாக 2 விக்னேஸ்வர மூர்த்திகள், ஒன்று 10 அடி உயரம், இன்னொன்று 20 அடி உயரம் இருக்கும். இப்படி மகாகாயராக இருக்கிறவர்களுடைய பெயர்களோ நேர்மாறாக வாமன ரூபத்தை காட்டுவதாக இருக்கின்றன. 10 அடி பிள்ளையாருக்கு சசிவுக்கல்லு என்று பேர். அப்படியென்றால் கடுகத்தனை அளவே ஆனவர் என்று அர்த்தம். 20 அடி பிள்ளையாருக்கு கடலை கல்லு என்று பேர், கடலை பருப்பு அளவானவர் என்று அர்த்தம். இவருக்கு இத்தனை பெரிய விக்கிரகங்கள் இருக்கிறதே என்று நினைக்க வேண்டாம். வாஸ்தவத்தில் விஸ்வரூபியாக உள்ள அவருக்கு லைஃப் சைஸ் விக்கிரகம் பண்ணி எவராலும் ஆகாது. முடிந்த அளவுக்கு இங்கே பண்ணி வைத்திருக்கிறோம். அது அவருடைய நிஜமான ரூபத்தோடு ஒப்பிட்டால் கடுகத்தனை, கடலை அத்தனையாகத்தான் தெரியும் என்று அடக்கத்தோடு இப்படி பெயர் வைத்திருக்கிறார்கள். அகஸ்தியருக்கும் விக்னேஸ்வரருக்கும் சம்பந்தம் சொன்னேன். அகஸ்தியர் கமண்டலுவுக்குள் அடைத்து வைத்திருந்த காவேரியை காக்கா ரூபத்தில் வந்து கவிழ்த்துவிட்டு நதியாக ஓடப் பண்ணினவர் விக்னேஸ்வரர் தான். அந்த சமயத்தில் அகஸ்தியருக்கு காக்காயிடம் கன கோபம் வந்தாலும் அப்புறம் அதுதான் விக்னேஸ்வரர் என்று தெரிந்ததும் ஒரே பக்தியாகிவிட்டார். அவர்தான் காக்கா பிடித்தவர் போலிருக்கிறது. காக்காயை மனசுக்கு ரொம்பவும் பிடித்தவர். அப்புறம் ஒரே அடியாக பிள்ளையார் பக்தியில் ஈடுபட்டு விட்டார். வாதாபி விஷயத்திற்கு வருகிறேன். அதிலே அகஸ்தியர் முக்கியமான கதாபாத்திரம். வாதாபி இல்வலன் என்று அண்ணன் தம்பியாக 2 அசுரர்கள். அநேகமாக எல்லாருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய கதைதான். நேரடியாக தாக்கி கொல்லுகிற அசுரர்களை விடவும் ஒரு படி மட்டமாக நயவஞ்சனையால் ரிஷிகளை கொன்று தின்னுவது இவர்கள் வழக்கம். பொதுவாகவே நரமாம்சம் என்றால் அசுரர்களுக்கு ரொம்பவும் இஷ்டம். அதிலும் வேத மந்திரத்தில் ஊறி போய் பரம மதுரமாகிவிட்ட ரிஷி சரீரம் என்றால் ஹல்வா மாதிரி. அந்த ஹல்வா கிடைப்பதற்காக இந்த 2 பேரும் ஒரு நயவஞ்சனை செய்தார்கள். 2 பேரில் மூத்தவனான இல்வலன் ஒரு பிராமண ரூபம் எடுத்துக்கொண்டு யாராவது ஒரு ரிஷியிடம் போய் ரொம்பவும் நமஸ்காரம் பண்ணி தன் வீட்டில் அவர் போஜனம் வைத்து கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திப்பான். ரிஷியும் ஒப்புக்கொண்டு போவார். அவன் என்ன பண்ணியிருப்பான் என்றால், வாதாபியையே மாம்சம் என்று தெரிந்து கொள்ள முடியாத விதத்தில் கறியாக சமைத்து பரிமாறுவான். ரிஷிகள் அவசியமான சமயத்தில்தான் ஞான திருஷ்டியை உபயோகிப்பார்கள். மற்ற சமயங்களில் சாதாரண ஜனங்கள் மாதிரிதான் இருப்பார்கள். அசுர சூழ்ச்சி தெரியாமல் அவர்கள் வாதாபி கறியை சாப்பிட்டு விடுவார்கள். போஜனம் முடிந்த பின் அவர்களுக்கு இல்வலன் தாம்பூலாதிகள் கொடுத்து சிரம பரிகாரம் பண்ணிக்கொள்ள சொல்லிவிட்டு தம்பியை வாடா என்று கூப்பிடுவான். உடனே ரிஷி வயிற்றில் போஜ்ய பதார்த்த ரூபத்தில் இருக்கும் வாதாபி ஆடு ரூபம் எடுத்துக்கொண்டு கொம்பால் அவர் வயிற்றை கிழித்து கொண்டு கொன்றபடி வெளியே வருவான். அப்புறம் இரண்டு பேரும் சந்தோஷமாக அந்த சரீரத்தை தின்று தீர்ப்பார்கள். அகஸ்தியருக்கும் இதே மாதிரி போஜன உபச்சாரம் பண்ணிவிட்டு வாதாபி வாடா வெளியிலே என்று இல்வலன் கூப்பிட்டான். அவர் விக்னேஸ்வர ஸ்மரணையிலேயே இருந்து கொண்டிருப்பவர் அல்லவா? அதனாலே அசுரனுடைய கபடம் அவருக்கு புரியும்படியாக விக்னேஸ்வரர் அனுகிரகம் செய்துவிட்டார். இதற்கு மாற்று பண்ணுவதற்கான உபாயமும் ஸ்புரிக்கும்படி அனுகிரகித்து விட்டார். உடனே அகஸ்தியர் தொப்பையை தடவிக்கொண்டு வாதாபி ஜீர்ணோபவ என்றார். அசுரன் வெளியில் வர முடியாமல் அவர் வயிற்றுக்குள்ளேயே வைஸ்வானர அக்னியாய் உள்ள பரமாத்மாவில் ஜீர்ணமாகிவிட்டான். அதை பார்த்து இல்வலன் பயந்து போய் அகஸ்தியரிடம் சரணாகதி பண்ணி பொன்னும் பொருளும் காணிக்கை கொடுத்தான் என்று ஒரு கதை. இன்னொரு கதைப்படி தம்பியை ஜீர்ணித்து கொண்டு விட்டாரே என்ற கோபத்தில் அவன் அவர் மேல் பாய்ந்தான். அவர் ஒரு தர்ப்பையை அபிமந்திரித்து அவன் மேலே போட்டார். அது அஸ்திரமாகி அவனை வதைத்து விட்டது. தான் வாதாபியை ஜீர்ணித்து அதன் வழியாக லோகத்திற்கு நல்லது செய்யும்படியாக அனுகிரகித்த பிள்ளையாருக்கு அகஸ்தியர் பூஜைகள் பண்ணினார். அப்போது விக்னேஸ்வரர் இருந்த அவசரத்துக்கு, அதாவது அவருடைய திருக்கோலத்திற்கு வாதாபி கணபதி என்றே பெயர் வந்துவிட்டது. திருவாரூரில் அநேக கணபதி மூர்த்தங்கள் இருக்கின்றன. அங்கே வாதாபி கணபதியும் இருக்கிறார். தீட்சிதருடைய வாதாபி கணபதிம் பஜே கீர்த்தனை இவர் பேரிலேதான். பல பேர் தப்பாக திருச்செங்காட்டங்குடி பிள்ளையார் பேரில் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். கீர்த்தனத்திலேயே மூலாதார க்ஷேத்திரஸ்திதம் என்று வருகிறது. பிருத்வி ஸ்தலமான திருவாரூர் தான் மூலாதார க்ஷேத்திரம். அகஸ்தியர் க்ஷேத்ராடனம் பண்ணிக்கொண்டு மூலாதார க்ஷேத்திரமான அங்கே வாதாபி கணபதியை பிரதிஷ்டை பண்ணிவிட்டார். அந்த சமாச்சாரம் இருக்கட்டும். மேற்கு டெக்கானின் சளுக்கிய சாம்ராஜ்ய ராஜதானியாக இருந்த வாதாபிதான் இல்வல வாதாபிகள் இருந்த ஊர். அங்கேயும் ஒரு கணபதி இருந்தார் விக்கிரக ரூபத்தில். வாதாபியில் இருந்ததால் அவரும் ஒரு வாதாபி கணபதி. அந்த ஊரை நரசிம்மவர்மா ஜெயித்து ஜெயசாசனம் நாட்டிய போது கமாண்டர் இன் சீஃபாக போனவர் பரஞ்சோதி என்கிறவர். கலிங்கத்து பரணி என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது குலோத்துங்க சோழன் கலிங்க தேசத்தை ஜெயித்ததை சொல்லும் நூல். குலோத்துங்கன் ஜெயித்ததாக சொன்னாலும் வாஸ்தவத்தில் வெற்றிக்கு காரண புருஷனாக இருந்தது அவனுடைய சேனாதிபதியாக இருந்த கருணாகர தொண்டைமான் தான். அந்த மாதிரி நரசிம்மவர்மாவின் வாதாபி வெற்றிக்கு அவனுடைய சேனாதிபதியான பரஞ்சோதியும் காரணமாய் இருந்தார். அவர் கணபதீச்சரம் என்ற சிவாலயம் உள்ள திருச்செங்காட்டங்குடியை சேர்ந்தவர். அதனால் பிறவியிலிருந்தே பிள்ளையாரிடம் அவருக்கு ஒரு பிடிமானம் இருந்திருக்க வேணும். இதுவும் ஒரு ஈஸ்வர லீலை. அவரே ஜெயசாலியாக வாதாபியை ஜெயித்து அங்கே உள்ள பொன், மணி, யானை, குதிரை எல்லாவற்றையும் கவர்ந்து கொண்டு ஊர்வலம் வருகிற போது அங்கே வாதாபி கணபதியை பார்த்தார். பார்த்தவுடன் பக்தி பொங்கிக் கொண்டு வந்தது.
அந்த மூர்த்தத்தை தமக்கென்று எடுத்துக்கொண்டு விட்டார். அசோகருக்கு நடந்த மாதிரி சித்த முன்னே சொன்னபடி சளுக்கிய விக்ரமாதித்தனுக்கு நடந்த மாதிரி பரஞ்சோதி வாழ்க்கையிலேயும் இதை தொடர்ந்தாற்போல் அவர் பல்லவ ராஜ்யத்திற்கு திரும்பிய பிறகு ஒரு பெரிய மாறுதல் நடந்துவிட்டது. பரஞ்சோதி பிராமண ஜாதியிலேயே வைதிகத்தை விட்டுவிட்டு லௌகீக தொழில்களில் போனதால் தனியாக பிரிக்கப்பட்ட மகாமாத்திரர் என்ற வகுப்பைச் சேர்ந்தவர். மாமாத்திரர் என்று பெரிய புராணத்தில் சொல்லியிருக்கிறது. மாமாத்திரர் மாதிரியே அமாத்தியர் என்று ஒரு ஜாதி. சம்ஸ்கிருதத்தில் அமாத்தியன் என்றால் மந்திரி. அமாத்தியன் தான் தமிழில் அமைச்சன் ஆயிற்று. மைத்துனன் என்பது மச்சான் ஆன மாதிரி. இப்போது மந்திரி என்ற சம்ஸ்கிருத வார்த்தை கூடாது என்று அமைச்சர் தமிழ் வார்த்தை என்று நினைத்து அப்படி போட்டுக் கொள்கிறார்கள். மாணிக்கவாசக சுவாமிகள் அமாத்திய பிராமணர். பாண்டிய ராஜாவுக்கு அமாத்தியராக இருந்து தென்னவன் பிரம்மராயன் என்று பட்டம் வாங்கியவர். பிராமணர் என்பதால் பிரம்ம ராஜாவின் பிரதம அதிகாரி என்பதால் ராயன். சோழ ராஜாக்களும் பிராமண மந்திரிகளை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு பிரம்மராய பட்டம் கொடுத்திருக்கிறார்கள். வைதிக தொழிலை விட்டுவிட்டு ராஜாங்கத்தில் சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யும் எக்ஸிக்யூட்டிவ் சைடுக்கு போன பிராமணர்களை அமாத்தியர் என்று பிரித்து வைத்தது. பிராமணர்களிலேயே இன்னும் ஒரு படி தள்ளி மிலிட்டரி சர்வீஸுக்கு போனவர்களை மாமாத்திரர் என்று பிரிவினை பண்ணிற்று. அந்த ஜாதிக்காரர்கள் வைத்திய தொழிலும் நிறைய போயிருக்கிறார்கள். சேனையில் சேர்ந்து உயிரை எடுப்பது, வைத்தியராக உயிரை கொடுப்பது ஆகிய இரண்டு பணிகளும் வினோதமாக அந்த ஜாதியாருக்கு இருந்திருக்கிறது. அந்த ஜாதிதான் பரஞ்சோதி. அவரை இப்போது வேளாள ஜாதிக்காரராக ஆக்கி பிரச்சாரம் நடக்கிறது.